ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு எல்லாம் எங்க வேகமா கிளம்பி ஓடுற மாதிரி தெரியுது. ஸ்கூல் முடிஞ்சிருச்சு அதானே?
Yes, miss.
பாருங்க, ப்ரேயர்ல அங்க கூப்பிட்டுருக்காங்க. ஹெச்எம்எஸ் ஏதோ சொல்ல போறாங்க. எல்லாரும் அங்க போய் கவனமா கேட்கணும். சரிங்க மிஸ், சரிங்க மிஸ். ஏய் அன்பரசன், ஓடாத ஓடாத, ப்ரேயருக்கு போ, மிஸ் சொல்றத கேள், சரியா?
Yes, miss.
Okay. பாருங்க, மிஸ் ப்ரேயர்ல என்ன சொல்ல போறாங்கங்கிறத கவனிங்க நல்லா. வாடா, பக்கத்துல வந்து கேளுடா. இஷான் வா, பக்கத்துல வா. ஆ ஏய் வந்து நில்லு நில்லு. இங்க பாருங்க, எல்லாரும் இப்போ லீவ் விட போறாங்க. உங்களுக்கு மே மாச விடுமுறைக்கு அப்புறம் ஸ்கூல்ல ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன் முன்னக்கூட்டியே லீவ் விட்டுருக்காங்க தெரியுமா குழந்தைங்களா? என்ன, இனி வெயில் ஜாஸ்தியாக இருக்க போகுது, அதனால. அப்போ வெயில் அடித்தா என்ன ஆகும்? உங்களுக்கெல்லாம் ரொம்ப வேர்க்கும். அப்போ எல்லாரும் என்ன செய்வீங்க? தண்ணிக்கு போகலான்னு நினைப்பீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி போகக்கூடாது. நிறைய பசங்க நிறைய இடத்துக்கு போய் ஜாலியாக குளிக்க போகிறாங்க. அண்ணாங்களே நிறைய பேர் கீழே விழுந்துடுறாங்க, அம்மாலாம் அழுகுறாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. அதனால நீங்கள் குட்டி பிள்ளைங்கள்லாம் தண்ணியை கண்டது வேகமாக ஓடுவீங்க. ஓடவே கூடாது. ஓடுவீங்களா?
No, miss.
ஆ போகக்கூடாது. அப்புறமா இன்னும் என்ன செய்யணும்? வெயில் காலங்களில் பழங்கள், அப்புறம் தர்பூசணி, இந்த மாதிரி குளிர்ச்சியான பழங்களை சாப்பிடணும். நல்ல சத்தான உணவு சாப்பிடணும். சில பேர் எப்போ பாரு சுற்றிக்கிட்டு சாப்பிடவே மாட்டாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது காலை உணவு, மதியான உணவு எல்லாம் கரெக்டாக சாப்பிடுவீங்க. இனி அது கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அம்மா அப்பா வெளியில் போயிட்டாங்கன்னா நீங்கள் சாப்பிடாம மட்டும் இருந்துடக்கூடாது. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, டிவி, தொலைக்காட்சி இந்த மாதிரியே பார்த்து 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 உங்கள் கண்களை வீணாக்கக்கூடாது. அந்த நேரத்தில் நீங்கள் லைப்ரரிக்கு போகலாம், அல்லது உங்கள் நண்பர்களோட சேர்ந்து இந்த பல்லாங்குழி இந்த மாதிரி விளையாட்டுகள் விளையாடலாம். என்ன அது மாதிரி செய்வீங்களா?
Yes, miss.
சரி சரி, நல்ல பிள்ளைங்களா, உங்களோட நேரத்தை செலவிடுங்க. வீணாக பொழுதுபோக்கிட்டு வெயிலில் உட்காந்துருக்காதீங்க. எல்லாரும் நல்லபடியாக இருந்து பள்ளிக்கூடம் முடிஞ்சதையும் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு உங்கள் அம்மா அப்பாவோட இருக்கணும். இன்னும் கூட முன்னாடியே சொல்லியிருக்கோம், அக்கம் பக்கத்தில் யாராவது கூப்பிட்டாங்கனாவோ அல்லது உங்களுக்கு தொந்தரவு ஏதாவது செஞ்சாங்கனாவோ அவங்க கூட நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, போகக்கூடாது. நீங்கள் உங்கள் அம்மாட்ட அப்பாட்ட இருந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும். நன்றி, வணக்கம். எல்லாரும் செய்வீங்களா?
Yes, miss.
Happy holiday. விடுமுறையை நன்றாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.